ஒருவன் ஒரு குழியை திறந்து வைத்ததினாலாவது ஒரு குழியை வெட்டி அதை மூடாது போனதினாலே அதிலே ஒரு மாடாவது ஒரு கழுதையாவது விழுந்தால். See, here God gives the animal rights to. நம்முடைய தேவன் மிருகங்களுக்கும் உரிமையை கொடுத்து காப்பாற்றுகிறதான தேவன்ங்க. அந்த நாட்களே தண்ணீருக்காக கிணறை நோண்டி அதை அப்படியே விட்டு விடுவார்கள். ஒருவேளை மனிதனுக்கு தெரியும் இங்கே குழி இருக்கிறது என்பதாக, ஆனால் பகுத்தறிவில்லாத மிருகங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லைங்க. அமெரிக்காவிலும் கூட இந்த ஒரு ரோடு ஒர்க்கு அல்லது யார்டு ஒர்க் இருந்தாலும் ஒரு எல்லோ அல்லது ஆரஞ்சு ஸ்டிக் அல்லது டேப் போட்டு அவர்கள் இந்த இடத்துல வேலை நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக மற்றவர்கள் அறியும்படியாக வைப்பார்கள். இந்த மால்ல கடையிலையும் கூட பார்த்தீங்கன்னா, ஆபீஸ்லையும் கூட பார்த்தீங்கன்னா வெட் ஃப்ளோர் என்பதாக வீடை வழுக்கி விழுந்துராதபடிக்கு ஒரு போர்டை வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். மற்றவனை நேசிக்கிறதான ஒரு மனுஷன், நேசிக்கிறதான தேசம், நேசிக்கிறதான சமுதாயம் செய்ய வேண்டியதான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிங்க. குழிக்கு உடையவன் அதற்கு ஈடாக பணத்தை மிருகத்தின் எஜமானனுக்கு கொடுக்க கடவன், செத்ததோ அவனுடையதாக வேண்டும்.